இன்றைக்கி சனிக்கிழமை. என்னுடைய சமையல் வேலைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். குருமாவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குது. மொச்சக்கொட்டை அது மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நம்ம குருமா செய்யலாம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பூரி எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி குருமா, பிதுக்கு பருப்பு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. மதியம் சாப்பாட்டுக்கு சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. முட்டை வறுவலுக்கு முட்டை வெந்துட்டு இருக்கு. கீரை கடையலுக்கு கீரை கட் பண்ணிட்டு இருக்கேன். பருப்பு போடாமல் புளி போட்டு கடையல். சுரக்காய் பொரியலுக்கு சுரக்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். சுரக்காய் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். 2 விசில் விட்டு இறக்கிடலாம். சாப்பாடு வெந்துடுச்சு, வடிச்சிடலாம். கீரை கடையலுக்கு கீரை வதங்கிட்டு இருக்கு. முட்டை வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. கீரை வெந்துடுச்சு, கல் சட்டியில் போட்டு கடைஞ்சிடலாம். சுரக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. மேலே பொடி பண்ண வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். சுரக்காய் பொரியல் ரெடி, கீரை கடையல் ரெடி. லாஸ்ட்டாக சுரக்காய் பொரியல் செய்தாச்சு. இதுதான் இன்றைக்கி என்னுடைய சனிக்கிழமை சமையல் வேலைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.